கடகராசியினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். வரும் திடமே தனது ஆட்சி, வளர் செல்வம் வழக்கு ருணம் எதிரி தன்னால். உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்க போகிறது. வயல் மதியால் வரும் திடமே தனது ஆட்சி. ஆள பிறந்த நீங்கள் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். மனதிடத்தை உயர்த்தி கொள்வதின் மூலமாக வளர் செல்வம் நீங்கள் சிறப்படைய போகிறீர்கள். வழக்கு ருணம் எதிரி தன்னால், வழக்கின் மூலமாகவும் கடன் தொல்லைகளின் மூலமாகவும் எதிரி தன்னால் எதிரினால் அனுபவித்து வந்த கஷ்டங்களிலும் விடுபட்டு நீங்கள் வெற்றியடையப் போகிறீர்கள். இதெல்லாம் எப்போ அப்படின்னா, அயல் கலக்கம், வெளிநாட்டிலிருந்து ஏற்பட்ட கலக்கங்களும் விலகி குருமாற மே மாதத்திற்கு பிறகு அளிக்கும் நன்மை உண்டாகும்.